உணவு விரும்பிகளுக்கும் சைவ பிரியர்களுக்கும் விருப்ப உணவாக gobi manchurian உள்ளது. சிவப்பு வண்ணத்திலான சைனீஸ் சாஸ் ஊற்றி காலிஃபிளவர் பூக்களில் gobi manchurian செய்யப்படுகிறது. டேஸ்ட் அட்லஸ் என்னும் ஆன்லைன் உணவு இதழ் பட்டியலிட்ட சிறந்த சைவ உணவுகளில் இந்தோ சைனீஸ் உணவான gobi manchurian முக்கிய இடம் பிடித்துள்ளது. இந்த நிலையில் பெரும்பாலானோருக்கு விருப்ப உணவாக இருக்கும் கோபி மஞ்சூரியனுக்கு இந்திய நகரம் ஒன்று தடை விதித்துள்ளது. கோவா மாநிலத்தை சேர்ந்த மாபுசா நகரம் கோபி மஞ்சூரியனுக்கு தடை விதித்துள்ளது. கோபி மஞ்சூரியனில் சேர்க்கப்படும் செயற்கை நிறங்கள், சுகாதாரம் தொடர்பான கவலைகள் எழுப்பப்படுவதால் கோபி மஞ்சூரியனுக்கு மாபுசா நகர நிர்வாகம் தடை விதித்துள்ளது.